வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? உங்கள் ஊரில் மழையா? காஞ்சிபுரத்தில் இன்னும் கூட மழைங்க. நல்ல மழை, கொஞ்சம் நஞ்ச மழை இல்லை, நல்லா ஹெவியாக போயிடுது. நாங்கள் வந்து நேற்று திருவள்ளூர் போயிருந்தோம். போகும்போது மழை இல்லைங்க. அப்படி போயிட்டு நேற்று நைட்டே அந்த வீரராகவர் கோயில் இருக்கு இல்லையா, சென்னை திருவள்ளூரில், அந்த கோயில் நேற்று நைட்டே ஒரு ரவுண்டு 7 மணிக்கிட்ட கோயிலெலாம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஏன்னா இன்றைக்கி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு போயிருந்தோம். இன்றைக்கி மார்னிங் நேற்று சொட்டு மழை கிடையாது. அங்கே இருக்கிற கடையில் எல்லாமே எல்லா பொருளும் வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த கீரை, பழம், காய்கறி எல்லாமே இன்றைக்கி வியாபாரத்துக்காக. சரி, இந்த கோயிலில் அந்த குளத்தை சுற்றி தான் உட்காருவாங்க அப்படின்னு, பெரிய குளம், அது வீடியோலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் ஒரு 6 மணிக்கு எழுந்து பார்த்தா நல்ல மழை. சரின்ட்டு ஏன்னா தர்ப்பணம் கொடுக்காம இருக்கக்கூடாது, இதுதானே வந்தோம் அப்படின்ட்டு போனோம். தலையில் ஒரு டவல்லாம் போட்டுக்கின்னு ஒரு ஆட்டோலேயே பிடிச்சிட்டோம். காரு வந்து அங்கே அந்த ரோடுக்கு போக முடியாது, ரொம்ப குறுக்கு தெரு மாதிரி இருக்குது அந்த கோயில் இருக்கிற இடம். சரின்ட்டு அங்கே போயிட்டு தர்ப்பணம் கொடுத்தோம். குளத்துல இல்லைங்க, எல்லா ஐயருங்களாம், அதாவது அந்த புரோகிதம் பண்ணுறவங்கலாம் ரோட்டில் தான் இருக்காங்க. ரோட்டில் பாவம் அவங்களும் கொஞ்சம் நிறையா எதிர்பார்த்துருப்பாங்க, நல்ல க்ரௌடு வரும் அப்படின்னு ஒரு கொடை வச்சுட்டு ரோட்லேயே இருந்தாங்க. நல்ல மழை, அவங்களும் நினைக்கிறாங்க, நம்மளும் இருந்து பார்த்துட்டு கொடுத்துட்டு வந்தோம். ஏன்னா இந்த புயல் பேர் பெஞ்சல் அப்படின்னு மாற்றிட்டாங்க. இப்போது முதல்ல பெங்கல் அப்படின்னாங்க, இப்போ பெஞ்சல் ஆயிடுச்சு. இந்த புயல் வந்து சரியான நிலைப்பாட்டில் இல்லை. இந்த வானிலை அறிக்கையை கொஞ்சம் தடுமாறுற மாதிரி இருக்குது. வரும்ன்றாங்க, சாயந்தரம் வரும்ன்றாங்க, நைட்டு வரும்ன்றாங்க, கடக்கும்ன்றாங்க, திடீர்னு அது ஸ்டே ஆயிடுச்சுன்றாங்க. 500 கிலோமீட்டர் வேகத்தில் அங்கே இருக்குதுன்னாங்க, அப்புறம் 200 ஆச்சுன்னாங்க. அது மாதிரி கன்ஃபியூசன் புயலாக இருக்குது. அதனால் இது வந்து இன்றைக்கி நைட்டு தான் கடக்குன்றாங்க. ஐ மீன் காரைக்கால் மாமல்லபுரம் இடையில் போகுன்றாங்க. அதுக்கே காஞ்சிபுரத்தில் இப்படி மழை, எங்கே மாமல்லபுரம் எங்கே இருக்குது, காஞ்சிபுரம் எங்கே இருக்குது, இங்கேயே மழைனா இன்னும் செங்கல்பட்டு அந்த சைடெலாம் எப்படி இருக்கும் பாருங்கள், அந்த பாண்டிச்சேரி எல்லாம் ஹெவியாக தான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப சரின்ட்டு அந்த கோயில் போனோங்க. போயிட்டு அந்த அதான் ரோட்டில் தான் இருந்தாங்க. அங்கேயே தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு நல்ல மழை தான். மறுபடியும் அதே ஆட்டோ பிடிச்சி ரூமுக்கு வந்துட்டு அங்கேருந்து டிஃபன் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். வரும்போது காரில் சரியான மழை. நான் வந்து இங்கே காஞ்சிபுரம் வரணுமே, அவங்க தாம்பரம் போனோம். அதனால் வரும்போது காரில் என்னை ஸ்ரீபெரும்புதூரில் விட்டாங்க. ஸ்ரீபெரும்புதூரில் விட்டு உள்ளே போனால் அந்த மாதிரி மழை என் லைஃப்லேயே பார்த்ததே கிடையாது. அதாவது பார்த்துருக்கேன் நான், அந்த மாதிரி மழையில் இருந்ததில்லை. அந்த ஏன் மழை இருந்தால் ஒதுங்கியிருப்போம், ஆஃபீஸ் லீவ் போட்டுருவோம், இல்லை வீட்டில் இருப்போம். இது நான் மாட்டிக்கிறத சொல்கிறேன். சரின்ட்டு ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனால் ஒரு 4-5 பேர் தான் நிற்கிறாங்க, மீதி பேர்லாம் அங்கங்கே ஓரமாக இருக்காங்க. நான் கேட்டேன், ஒரு பெரியவர் இருந்தார், என்னப்பா காஞ்சிபுரம் பஸ் நான் 1.5 மணி நேரமாக நிற்கிறேன் சார், இன்னும் வண்டியே வரலன்றார். எனக்கு உண்மையிலே பயந்துட்டேன், என்னடா அது 1.5 மணி நேரம்னா நம்ம என்ன ஆகுது, ஒரு கடையும் இல்லை ஒன்றும் இல்லை. எனக்கு இப்படிலாம் திங்கிங் போச்சு. அப்புறம் ஒரு ஆட்டோக்காரனை கேட்டால், அதாவது இந்த மாதிரி நேரத்தில் ஆட்டோக்காரன் நண்பனாக இருக்கணும். ஒரு ஆட்டோக்காரனை போய் கேட்டேன், ஏன்பா இங்கே காஞ்சிபுரம் வண்டினா? அதெல்லாம் இங்கே வராது, எல்லாம் பைபாஸில் தான் நிற்கும் அப்படின்ட்டார். ஏன்னா அவர்கிட்ட யாருன்னா ஒரு 100 ரூபா வாங்கிட்டு அந்த ராஜீவ்காந்தி தலைவர் நிறுத்தம் விடலான்னு பார்த்தார் போல். அங்கே நிற்கிறதுக்கு இடம் கிடையாது, ஸ்டாண்டு அதாவது அவ்வளோ செட்டு நல்லா இருக்காது, இந்த மழைக்கு தாங்காது. அவர் அது மாதிரி சொன்னார். அடப்பா நினச்சி திரும்புகிறேன், சும்மா 76C வரார் பெருந்தன்மையாக. உடனே வேகமாக போயிடணும், நல்லா இடமும் கிடச்சிது. மொத்தத்தில் ஒரு 20 பேர் பண்ணுவீங்களேன் அப்படின்னு போட்டு அந்த வண்டியில் பிடிச்சி வந்துட்டோம். வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஏன்னா இந்த புயல் பேர் பெஞ்சல் அப்படின்றாங்க, முதல்ல பெங்கல் அப்படின்னாங்க. இந்த புயல் வந்து ஒரு கன்ஃபியூசன் புயலாக இருக்குது. 2 நாளாக சொல்கிறாங்க, இது நேற்றே வர வேண்டியதுனாங்க, நேற்று ஈவினிங் தாக்குனாங்க, அப்புறம் மார்னிங்னாங்க, அப்புறம் இது ஒரே இடத்துல இருக்குனாங்க, வலுவிழந்துச்சுனாங்க. நம்ம பல தரப்பட்ட கருத்துக்கள் வந்தது. ஓரளவு எல்லாம் வந்துட்டு இன்னும் மழை பெய்யுது, இன்றைக்கி நைட்டு தான் அது கிராஸ் ஆகுதுன்றாங்க. எங்கன்னா அந்த காரைக்கால் அண்ட் மாமல்லபுரம் நடுவில் போகுதுங்க. மாமல்லபுரம் இங்கேருந்து எவ்வளோ தொலைவு தெரியுங்களா? இங்கேருந்து செங்கல்பட்டு போய் அங்கேருந்து போகணும். அங்கே அடிக்கிற புயலுக்கே இங்கே எப்படின்னா, இன்னும் செங்கல்பட்டு எப்படி இருக்கும், பாண்டிச்சேரி எப்படி இருக்கும், கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, ரொம்ப கஷ்டம். அதாவது நிறைய ரோடெல்லாம் நிறைய சேதாரமாக இருக்குங்க. நாங்கள் வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த டிரைவருங்கெலாம் ரொம்ப உஷாராக வரணும். இன்னும் டூ வீலர் இன்னும் மோசம், ரோடு அப்படியே கட்டாக இருக்குங்க. அது இந்த மழை தண்ணி போயா இல்லை லாரிங்க போனால் ஏதோ டிராஃபிக்னால் அப்படி இருக்குது. டூ வீலர்ஸ் போகிறது ரொம்ப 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 கஷ்டம். கேர்ஃபுல்லாக போங்க. பள்ளம்னா நிறுத்திடுங்க. வண்டி நிறுத்தினா ரோட்டில் தண்ணி லெவல் ஏறுச்சுன்னா வண்டி ஸ்டேரிங் லெவலில் தண்ணி வந்துடுது. அதனால் வண்டியில் போகாமல் இருக்கிறது பெட்ரு. என்ன பண்ணுறது, வெளியே போகணுன்னு அவசியமானா போய் தான் ஆகணும். கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. காருன்னா வீலே உள்ளே போயிடுது, நிறைய சேதாரம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதான் சரி ஏதோ வந்தாச்சு அப்படின்னு இங்கே வந்துட்டு நான் ஆட்டோ பிடிச்சி வந்துட்டேங்க. ரொம்ப கஷ்டம். ஏன்னா என் லைஃப்பில் பார்த்த முதல் மழை பார்த்துருக்கேன் நான். இவ்வளோ மழையில் பஸ்லேருந்து ட்ராவல் பண்ணது இதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். திடீர்னு வண்டி பிரேக் டவுன் ஆகிடுச்சு, இல்லை பிரேக் பிடிக்காமல் போய் எங்கன்னா போயிட்டு நான் என்ன பண்ணுறதுங்க? ஒவ்வொரு டேர்ன் பண்ணும்போதெல்லாம் எனக்கு பயம், ஏன்னா ஸ்டேரிங் கட் ஆகிடும், இது மாதிரிலாம் இருக்குது. பாவம் டிரைவர்ஸ்லாம் ரொம்ப சிரமத்தில் தான் படுறாங்க. ரொம்ப நிறைய பேர் இந்த மழையில் வீடு இழந்து, அதாவது வீட்டுக்குள்ளே தண்ணி இதெல்லாம் பார்க்குறோம், டிவியில் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது, சின்ன வீட்டில் இருக்கும்போது அப்படி தான் இருந்தது.
அங்கே எங்கள் வீட்டில் போர்டு வீடுங்க. அப்போல்லாம் மழை பெய்யுதுன்னா வீட்டில் இருக்கிற பாத்திரம் எல்லாம் வந்துடும் எங்கள் கூடத்துக்கு. எங்கெங்கே டொக் டொக்குன்னு சவுண்டு கேட்டால் அங்கே வச்சுருவோம். தண்ணி புதுசு புதுசாக ஒவ்வொரு மழைக்கு வேரில் விட்டுருவோம். அதான் ஓடு ஓட்டை ஆகிடும். அப்போ பேசிப்பாங்க, இந்த வெயில் வரட்டும் எல்லா ஓடையும் மாற்றிடலாம் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்லுவார். வெயில் வந்த பிறகு அவரும் மறந்துடுவார், நாங்களும் மறந்துடுவோம். இது அடுத்த மழைக்கு தான் அவர் ஞாபகத்துக்கு வருவார். அவரும் வெயில் போட்டோம். இப்போ தான் பெரிய கித்தான் மாதிரி போட்டு மூடுற இதெல்லாம் இருக்குது. அப்போ அந்த வசதி இல்லை, அதனால தான் அது. ஓகே, மழை வந்து யாருக்கும் எந்த வித சேதாரம் இல்லாமல் நல்லபடியாக அவர் வந்த வழியாக போனால் நல்லாயிருக்கும். அதான் நம்ம வேண்டிக்கிறோம். மற்றபடி வெளியெல்லாம் போகாதீங்க காரணம் இல்லாமல். வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம சமையல் பண்ணணும். அதாவது சமையல் மீன்ஸ் பசி ஆர்வம், அவ்வளோதான். சமையல்னா அதுக்குன்னு சாம்பார் ரசம் அப்படின்னு இல்லை, என்ன இருக்குதோ அதை சாப்பிட்டு இருப்போம். குழந்தைங்களுக்கு தேவையானதை மட்டும் நம்ம வாங்கி அதை வச்சுப்போம். மெயினாக டேப்லெட் இருக்கட்டும், தைலம் என்னென்ன தேவையோ அதை மட்டும் வச்சு குழந்தைங்களுக்கு தண்ணியில் மட்டும் விடாதீங்க. பச்சை தண்ணி குடிக்காதீங்க, நல்லா சூடாக வச்சே குடிங்க, நல்லது. ஓகே, இவ்வளோ தான். சரி, இவ்வளோ சீரியஸாக பேசுகிறேன், கொஞ்சம் ஜாலியாக ஒரு இது ஒன்று போட்டேன், இதை எழுதியிருக்கேன்ல, இதை படிக்கலாம். ஒருத்தர் ஹோட்டல் நடத்துகிறாரு, சரிங்களா? ஹோட்டல் நடத்தும்போது அந்த ஹோட்டலில் வந்து தோசை தான் நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். தோசையை தவிர வேறு எந்த டிஃபனும் அவர் போடுறதே கிடையாது. அதனால் வெறும் தோசை, அதுக்கு வந்து சட்னி சாம்பார்லாம் கிடையாதுங்க. அந்த அந்த ஹோட்டலினுடைய ஃபேமஸ் என்னென்னா தோசை அண்டு நாட்டு சர்க்கரை அப்படின்னு வியாபாரம் நல்ல சேல்ஸ் ஆகும். திடீர்னு பார்த்தா இந்த நாட்டு சர்க்கரை அவருக்கு கிடைக்காம போயிடுது. கிடைச்சாலும் விலை ஜாஸ்தி ஆகிடுது. என்னடா இது, இந்த நாட்டு சர்க்கரை எப்படி ஒழிக்கிறது, ஜனங்க வந்தால் இதுதானே கேட்பாங்க அப்படின்னு சரின்ட்டு அவர் என்ன பண்ணுறார், புத்திசாலித்தனமாக அவருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இனிமேல் இன்று முதல் நாட்டு சர்க்கரை கிடையாது தோசைக்கு, இன்று முதல் தோசைக்கு நாட்டு சர்க்கரை கிடையாது அப்படின்னு எழுதி போர்டு வச்சிடுறாரு. இது ரெகுலராக ஒரு கஸ்டமர் வருவார். ஏன்னா நிறைய பேர் வருவாங்களே, அதில் ஒரு ரெகுலர் கஸ்டமர் வராரு. 2 தோசை வாங்குறாரு. வாங்கினோடனே அவருக்கு ஏதோ சட்னி மாதிரியே சாம்பார் மாதிரியே கொடுக்குறாங்க. ஐயய்யா, இது இல்லைப்பா, இது எல்லா இடத்துலையும் கிடைக்குது, எனக்கு நாட்டு சர்க்கரை வேணுன்றார். அதுக்கு அந்த ஹோட்டலுக்காரர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாட்டு சர்க்கரை இல்லை, இனிமேல் சாம்பார் சட்னி தான் அப்படின்னாங்க. அவர் நேராக போய் ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறார். அவர் கேஷில் இருக்கார்ல, அவர்கிட்ட போயிட்டு எனக்கு நாட்டு சர்க்கரைக்காக தான் நான் வரேன், இந்த தோசைக்கு அதுக்கும் நல்லா தான் இருக்கும், போர்டை பாருங்கள், அதனால தான் அது போர்டு வச்சுட்டேன். உடனே இவர் சொல்கிறார், நீங்கள் பாருங்கள் அப்படின்றார். என்ன எழுதுதுன்னு, நீங்கள் படிங்க, என்ன எழுதுன்னு, நான் ஏன் படிக்கணும் அப்படின்ட்டு. இன்று முதல் நாட்டு சர்க்கரை கிடையாது, இன்று முதல் தோசைக்கு நாட்டு சர்க்கரை கிடையாதுன்னு எழுதியிருக்குன்னார். அவர் யார், ஓனர். ஆமாம், நான் 2 தோசை வாங்கிறீங்களா, முதல் தோசைக்கு தராதிங்க, ரெண்டாவது தோசை கொடுங்க அப்படின்றார். அடடே, இவன் நான் இப்படி பாயிண்ட்டாக பேசுகிறான்ட்டு சரி நான் அவனுக்கு கொடுத்துட்டார். ஏன்னா அவன் கேட்ட பாயிண்ட்டு கரெக்டு. முதல் தோசைக்கு வேணாம், முதல் தோசை எடுத்துட்டேன், ரெண்டாவது தோசை இல்லை, அதுக்கு வைங்க நாட்டு சர்க்கரை அப்படின்னு சரின்னு வச்சுட்டாங்க. இதே மாதிரி பார்த்து எல்லாருமே ஏமாற்றி எனக்கு 2 தோசை வாங்கும்போது ரெண்டாவது தோசைக்கு ரெண்டாவது தோசைக்குன்னு எல்லாருமே சாப்பிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் அவருக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு.
அந்த போர்டு அழிச்சிட்டார். ஒரு வாரம் கழிச்சு, இனிமேல் தோசைக்கு நாட்டு சர்க்கரை கிடையாது அப்படின்னு கம்பல்சரியாக எழுதி ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் போட்டு போர்டு போட்டார். ஆனால் அந்த ரெகுலர் கஸ்டமர் அப்படியே வரான், கூட 2 பேர் கூப்பிட்டு வரான். இங்கே நல்லாயிருக்கும் நாட்டு சர்க்கரைக்கு தோசைக்குன்னு. வந்தோடனே சர்க்கரை சாம்பார் சட்னி வைக்கிறாங்க அந்த இதுக்கு தோசைக்கு. அதெல்லாம் எனக்கு நாட்டு சர்க்கரை கொடுப்பா, அதுதான் வந்திருக்கேன். போர்டு பாருங்கள். ஏன் என்ன ஆச்சுங்கண்ணா? இன்று முதல் தோசைக்குன்னு எழுதலையப்பா அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு நீங்கள் இப்படி கேட்பீங்கன்னு தெரியும், ஆனால் தான் வேறு மாதிரி போர்டு எழுதியிருக்காருன்னு. அங்கே போய் பார்த்தா இனிமேல் தோசைக்கு நாட்டு சர்க்கரை கிடையாது. ஆ ஓகே, நான் மேல் தோசை ஏற்றுறேன், கீழ் தோசைக்கு வை அப்படின்னா. இதனால் வம்பா பார்த்துட்டு அதுவும் நியாயமாக தான் படுதுன்ட்டு அந்த ஓனர் பார்த்துட்டு இது என்ன தான் பண்ணுன்ட்டு கீழ் தோசை நான் மேல் தோசை எடுத்துகிட்டு கீழ் தோசை வைடா, போர்டில் அதானே போட்டிருக்க அப்படின்னா. சரின்னு அதுக்கு மட்டும் வச்சிடறாங்க. வச்சுட்டு சாப்பிட்டு போயிடுறாங்க. அந்த ஓனர் ஒன்றும் பண்ண முடியல. சரி கொஞ்சம் விலையெல்லாம் ஏற்றி விடுவோம் அப்படின்னு இவன் சாப்பிட்டவன் என்ன ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி கொஞ்சம் ஸ்டைலாக வந்துடுறான் தான். அதாவது அவர் வந்து ஒரு ஐடியாவை எழுதுறாரு, இவன் ஒரு வேறு மாதிரி சிந்திக்கிறான். அதான் விஷயம். ஓகே, நல்லா இருந்தால் நாளைக்கு நீங்களும் தோசையும் நாட்டு சர்க்கரையும் சாப்பிடுங்க, இல்லைன்னா சாம்பார் சட்னி வச்சுக்கோங்க. Okay, bye.